உழைத்திருக்கும், இன்னும் உழைத்துக் கொண்டிருக்கும், இனியும் உழைக்கப் போகும் அனைவருக்கும் முதலில் என் மனமார்ந்த நன்றியை தலை சாய்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் நிகழும் எங்கள் பாதையும் பயணமும் என்ற இந்த நிகழ்வில் என் பாதையையும் பயணத்தையும் பகிரும்படி கேட்டுக்கொண்ட ரஞ்சிக்கு என் உளமார்ந்த நன்றி. எழுத்தாளராக நான் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டதால் என் எழுத்துக்கள் பற்றிய ஒரு அறிமுகத்துடன் என் உரையை ஆரம்பிக்கலாம் என நினைக்கிறேன். இதுவரை என்னுடைய 10 புத்தகங்கள் வெளிவந்திருக்கின்றன. தமிழ் ஓர் அறிமுகம் என்ற புத்தகம் ஆங்கிலத்திலும் தமிழிலும், சிந்துவின் தைப்பொங்கல் என்ற கதை தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளிலும் வந்திருக்கின்றன. இவை இரண்டும் என்னுடைய மகள்மாருடன் சேர்ந்து நான் எழுதியவை. இவற்றை விட நான் நிழலானால், உதிர்தல் இல்லை இனி என்ற இரு சிறுகதை தொகுதிகளும், பின்தொடரும் குரல் என்ற ஒரு கட்டுரை தொகுதியும், சிறுவர் கதைகள் என்ற ஒரு நூலும் வெளிவந்திருக்கின்றன. மீதி நான்கும் தமிழ் படிக்கும் மாணவர்களுக்காக எழுதப்பட்டவை. அமேசனில் இவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி நான் சொல்லும் போது தொடர்ந்து நான் எழுதி கொண்டிருப்பதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அப்படி நடக்கவில்லை. எனது முதலாவது கதையை என்னுடைய 16 வயதில் தான் நான் எழுதியிருந்தேன். என் அப்பாவின் அம்மாவை நான் இழந்திருந்த நேரம் அது. அவருடன் தான் நான் 5 வயது வரை வளர்ந்திருந்தேன். அந்த இழப்பின் வேதனையை கடப்பதற்கும் வலியை கையாள்வதற்கும் எழுத்து ஒரு வகையில் எனக்கு உதவி செய்தது. ஆனால் அந்த கதை என்னை கடந்து எவரிடமும் சென்றிருக்கவில்லை. பின்னர் 12ஆம் வகுப்பு படிக்கும் போது சக மாணவி ஒருவர் தான் அனுபவித்துக் கொண்டிருந்த பாலியல் துன்புறுத்தல் பற்றி என்னுடன் பகிர்ந்து கொண்ட போதும் என் கையேறு நிலையையும் ஆக்ரோஷத்தையும் ஆற்றிக்கொள்வதற்கு எழுத்து மட்டுமே எனக்கு கை கொடுத்திருந்தது. கதைகள் வாசிப்பது படிப்பை குழப்பிவிடும் என நம்பிக்கொண்டிருந்த எங்களின் வீடுகளில் எழுதுகிறேன் என சொல்வது இலேசான ஒரு விடயமில்லை என்பதை உங்களில் பலரால் விளங்கிக் கொள்ள முடியும். அதனால் இவற்றை எவருடனும் பகிர்ந்து கொள்வதற்கோ அல்லது பிரசுரத்துக்கென எங்காவது அனுப்புவதற்கோ எனக்கு துணிவு வரவில்லை. ஆனால் எழுத்து மூலம் உணர்ச்சிகளை காட்டலாம், எழுத்து ஒரு வடிகாலாக அமைய முடியும் என்ற புரிதல் எனக்கு கிடைத்திருந்தது. பல்கலைக்கழகத்தில் இறுதி ஆண்டில் இருந்த போது எழுதும் துணிவு கொஞ்சம் வந்திருந்தது. 2 கதைகள் ஈழநாடு பத்திரிகையிலும் சில கட்டுரைகள் நான் என்னும் உளவியல் சஞ்சிகையிலும் பிரசுரிக்கப்பட்டிருந்தன. பின்னர் அதைத் தொடர்ந்து திருமணம், பிள்ளைகள், கனடா வாழ்க்கை என மாற்றங்களையும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்த போது காதலையோ மகிழ்ச்சியையோ வேதனையையோ அல்லது ஏமாற்றத்தையோ சொல்வதற்கு பேச்சை விட எழுத்து எனக்கு சுலபமானதாக இருந்திருக்கிறது என்பதை நான் மறந்து போயிருந்தேனா, அல்லது அப்படி எழுத்தில் கொட்டுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லையா என்பதை என்னால் நிச்சயமாக சொல்ல முடியவில்லை. பின்னர் என் 40களின் நடுப்பகுதியில் எனக்கு தெரிந்த ஒருவருக்கு நிகழ்ந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் மீளவும் என் உணர்வுகளை எழுத்தில் கொட்ட வைத்தது. புகலிடம் தேடி என்ற அந்த கதைக்கு கனடா உதயன் சிறுகதை போட்டியில் கிடைத்த முதல் பரிசும் அங்கீகாரமும் என் எழுத்துக்கும் ஏதோ ஒரு வலிமை இருக்கின்றது என என்னை உணர வைத்தது. அதைத் தொடர்ந்து கட்டுரைகள், கதைகள் என எழுத ஆரம்பித்தேன். அப்படியே 50 வயதை அண்மித்துக் கொண்டிருந்த போது கடந்து போன வாழ்க்கையை மீட்டி என்னை மீள இனம் காணும் சந்தர்ப்பங்கள் எனக்கு கிடைத்திருந்தன. பிள்ளைகள் வளர்ந்தவர்களாக மாறியிருந்த நிலையில் குடும்ப பொறுப்புகளும் குறைந்திருந்த போது தவறவிட்ட வாய்ப்புகளை பற்றிய வருத்தம் ஏற்பட்டது. அதே வேளையில் இனியாவது ஏன் மீள ஆரம்பிக்க கூடாது என்றொரு வேகமும் தோன்றியது. முடிவாக இடையிடையே உதவியாக செய்து கொண்டிருந்த மொழிபெயர்ப்பாளர் வேலையை தொழிலாக செய்வதற்கு முடிவெடுத்தேன். அதற்கான பயிற்சியின் போது, அந்த வேலையின் போது சந்தித்த மனிதர்கள், அறிந்த கதைகள் எனக்குள் இருந்த கரிசனைகளை மேலும் பெரிதாக்கின. இரட்டை கலாச்சாரத்துக்குள் இருந்து கொண்டு அல்லல் படுபவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அதனால் சில சமயங்களில் எங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் பெரியதொரு இடைவெளி உருவாவது வாஸ்தவமானதாக இருக்கிறது. அதை எங்கனம் நிரப்பலாம்? மனச்சோர்வுள்ள ஒருவருக்கு எப்படி உதவி செய்யலாம்? வன்முறைகளிலிருந்து எங்கனம் விடுபடலாம் போன்றவற்றை என்னுடைய மொழிபெயர்ப்பு வேலைக்கான பட்டறைகள் மூலம் நான் அறிந்த போது மற்றவர்களும் அவற்றை அறிய செய்ய வேண்டும் என்ற துடிப்பு எனக்குள் உருவானது. செய்திகளிலும் கதைகளிலும் கேள்விப்பட்டிருந்த அவலங்களையும் அட்டூழியங்களையும் நேரில் பார்த்தபோது மனம் மிகவும் கஷ்டப்பட்டது. விழிப்புணர்வை ஏற்படுவதற்கு கட்டுரைகளை விட கதைகள் சிறந்தவை. கதைகளில் வரும் உணர்ச்சிகள் மனித மனங்களை தொடக்கூடியவை, தாக்கத்தை உருவாக்கக்கூடியவை என்பதை நான் கேட்ட கதைகள் எனக்கு சொல்லி தந்திருந்தன. அப்படியே அவற்றை கதைகளாக்க ஆரம்பித்தேன். ஸ்ரீரஞ்சனியின் சிறுகதைகள் அவரது கரிசனைக்குரிய அல்லது அவர் கேள்விக்குட்படுத்தப்படுகிற நினைக்கிற தமிழ் சமூக கலாச்சார விடயங்களையும் அதனோடு இணைந்த செயற்பாடுகளையும் அதன் மூலம் சமூக அரசியல் நிலைப்பாடுகளில் ஏற்படுகின்ற அசைவு இயக்கங்களையும் வெளிப்படுத்துகின்றன என கவிஞரும் விமர்சகருமான கலாநிதி சுல்பிகா இஸ்மாயில் தாய் வீடு என்ற பத்திரிகையில் எழுதியிருந்த விமர்சனத்தை பார்த்தபோது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அது என் விருப்பத்தை அழகான எழுத்துக்களில் காட்டியிருந்தது. அவ்வாறே ஒரு குழந்தையின் பண்புகளை, நடவடிக்கைகளை தீர்மானிப்பதில் சமூகத்தின் பங்கு எவ்வளவு ஆழமானது என்பதை முகத்தில் ஓங்கி அறைவது போல சொல்லி முடிகிறது இந்த கதை. ஆனால் ஆசிரியர் கூற்றாக அல்ல, எமது சிந்தனையை விரிவிப்பதன் மூலம் நாமாக அந்த தாக்கத்தை புரிந்து கொள்ள வைப்பதே அதன் சிறப்பு என குடும்ப வன்முறை பிள்ளைகளில் ஏற்படுத்தும் பாதிப்பு பற்றி நான் எழுதிய உள்ளங்கால் புல் அழுகை என்ற கதைக்கான தனது விமர்சனத்தை டாக்டர் முருகானந்தன் ஒரு கட்டுரையாக எழுதி அந்த கதைக்கு வேறொரு பரிமாணம் கொடுத்திருந்தார். இப்படி எதிர்பாராமல் கிடைத்த விமர்சனங்கள் ஆண்களிடமிருந்தும் கிடைத்தது என்னை மேலும் எழுத தூண்டியது. பொதுவாக பெண்களின் எழுத்து குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சினைகள், உறவுகளில் ஏற்படும் சிக்கல்கள் என்பவை பற்றியே இருப்பதால் இவை எழுத்தல்ல, உலக பொது விஷயங்கள் தான் எழுத்தென நினைப்போரும் இருக்கின்றனர். பெண்களில் பலர் சொல்லும்படி எதுவுமே எழுதாமல் பல வகை உத்திகள் மூலம் ஊடக பிம்பங்கள் ஆனவர்கள். இன்று ஆண்கள் எழுதித்தான் நிற்க வேண்டியிருக்கிறது, பெண்களுக்கு பெண்களாக தங்களை முன்வைத்தாலே இடம் கிடைத்து விடுகிறது என சொன்ன எழுத்தாளர் ஜெயமோகன் மட்டுமல்ல, எம்மை சுற்றியுள்ள ஆண்களில் பலரும் அதைத்தான் சொல்கின்றனர். தினக்குரலில் என்னுடைய பேட்டி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருந்த போது, பொம்பளை என்றபடியால் தான் உங்களை எல்லாம் தேடி தேடி பேட்டி அடிக்கணும், முன்னுக்கு வைக்கணும், நானும் இனி ஒரு பொம்பளை என்ற பேர்ல தான் எழுத வேணும் என்றொரு சக எழுத்தாளர் கூமுறி இருக்கிறார். ஆனால் இப்படி இவர்கள் எல்லாம் சொல்வது உண்மையானால் எங்களின் நூலகங்கள் எல்லாம் பெண் எழுத்தாளர்களின் நூல்களால் அல்லவா நிரம்பி வழிய வேண்டும். வரலாற்று புத்தகங்களில் பெண்களின் பெயர்கள் கணிசமான அளவில் இடம்பெற்றிருக்க வேண்டும் இல்லையா? உண்மையில் பெண்களாக இருப்பதால் நாங்கள் இரட்டை மடங்கு சிரமப்பட வேண்டியுள்ளது. எங்களின் எழுத்தை எங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையுடன் இணைத்து பார்க்கும் மனோபாவம் நாங்கள் தடை தாண்டி ஓட வேண்டியிருக்கும் இன்னொரு விடயமாக இருக்கின்றது. உங்களின் கணவர் நல்லவர் தானே, ஏன் இப்படி எல்லாம் எழுதுகிறீர்கள் என இங்குள்ள ஒரு சஞ்சிகை ஆசிரியர் என்னை கேட்டார். அதே போல என் கணவரின் நண்பர் ஒருவர், ஏன் உடைய மனசு இப்படி எல்லாம் எழுதுறா என அவரை கேட்டிருக்கிறார். உங்களின் மனைவி நல்லவராத்தானே இருக்கிறார் என்றோ, உங்கள் கணவர் ஏன் இப்படி எழுதுகிறார் என்றோ ஒரு ஆணை எவரும் கேட்டிருப்பார்களா? எங்களின் படைப்புகள் உலகத்தில் இருக்கும் மனிதர்களின் பொதுவான பிரச்சனைகளை பற்றி எங்களின் ரௌத்திரவத்தை காட்டுவன. நாங்கள் எழுதுபவை எங்களை பற்றியவை அல்லது வெறும் கொசிப்புகள் என்ற மனோபாவத்தை ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் அகற்ற வேண்டியது அவசியமானது. ஞானத்தில் வந்திருக்கும் உங்கள் சில்வண்டு என்னை மிகவும் பாதித்தது. ஒரு பெண்ணின் தடுமாற்றத்தை, ஏமாற்றத்தை உணர்வு பூர்வமாக வடித்திருந்தீர்கள். அதுவே முகநூலில் உங்களை தேடி அடைய வைத்தது. அதப்படி உலகின் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் அதிகமான ஆணெழுத்தாளர்கள், கவிஞர்களின் உண்மையான முகம் ஒரே மாதிரியானதாக இருக்கிறது. உங்கள் சில்வண்டு பலருக்கு படிப்பினையாக இருக்கும் என நம்புகிறேன் என எனக்கு கிடைத்திருந்த ஒரு விமர்சனம் பெண்களால் அவர்களை அல்லது அவர்களுக்கு தெரிந்தவர்களை பெண்களின் எழுத்துக்களில் அடையாளம் காண முடிகிறது என்பதை தெளிவாக சொல்லியிருந்தது. என்னுடைய எழுத்தும் மொழிபெயர்ப்பும் இப்படி தொடர்ந்து கொண்டிருக்கையில் தமிழ் ஆசிரியராகவும்
Sriranjani, உங்களோட டைம்
ஓகே, தமிழ் ஆசிரியராக இருப்பதால் தமிழில் அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தமிழில் MA படிக்கும் உந்துதலும் எனக்கு கிடைத்தது. அந்த கல்வி மூலம் கிடைத்த அறிவு சமூகத்தில் நிகழ்வவற்றை இந்த காலகட்டத்தை பதிய வேண்டும் என்ற பொறுப்பு பெண் எழுத்தாளர் எங்களுக்கு இருப்பதையும் உணர வைத்திருக்கிறது. நிறைவாக இன்றைய சர்வதேச மகளிர் தினாவில் நான் சொல்ல விரும்புவது இதுதான். உங்களின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களோ அப்படியே அமைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு வயது ஒரு தடை அல்ல. விரும்பியதை செய், உன்னால் எதையும் செய்ய முடியும் என எங்களின் பெண் பிள்ளைகளுக்கு சொல்வதற்கு நாங்கள் இப்போது ஓரளவு பழகிவிட்டோம். அது எங்களுக்கும் பொருந்தும். தாய்மார்களாகவோ இல்லை முதிய பெண்களாகவோ அல்லது இளம் பெண்களாகவோ எப்படியான நிலையில் நாங்கள் இருந்தாலும் எங்கள் வாழ்க்கையை எங்களுக்கு பிடித்த வகையில் அமைக்க முயல்வோம். அது எங்களால் முடியும், துணிந்து செய்வோம். நன்றி.
மிக்க நன்றி. மன்னிக்கணும் எல்லாரும், உங்களோட டைம் நான் கண்ட்ரோல் பண்ண நிக்க வேணாம். இன்னும் ரெண்டு பேர் பேசுறீங்கன்னா. மிக்க நன்றி ஸ்ரீரஞ்சினி. இந்த எழுத்துலக வரலாறு நீங்க சொல்லியிருக்கீங்க, அது நிறைய பெண்களுக்கு இருக்கு. அடுத்தது நான் வந்து ரெண்டு பேர் இன்னும் பேசுறீங்கன்னா கௌரி பெரா அண்ட் சுரேகா. மன்னிக்கோணும், நீங்கள் ரெண்டு பேரும் கடைசியா கூப்பிடுறேன். நீங்கள் ரெண்டு பேர்ல யாரு முதல் பேசுறேன்னு.